நான் தரணும். அடிப்பண்டா. டேய் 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 அபிலாஷ டேய் இந்தா இந்தா.
ஏய் இங்க வாங்கடா.
வாட்ல பாட்டாலே
ஏய்
கால் எடுத்தனா தட்டி விடுறா.
லைன்ரா லைன்ரா லைன்ரா
டைம் அவுட் பண்ணலாம்டா. டைம் அவுட் ஓட்டி விடுறா. டேய் ஏய் அப்படியே கால விடுறா.
லைன்ரா லைன்ரா.
கால நடுவுல விடுறா. அவ்வளவுதான். அப்படியே தான். பர்க்கு பர்க்கு பட்டன வந்துரு.
ஏய் இருடா.
அவன் மூஞ்சில விடுறா.
ஏய் அவசரப்படாதடா.
இப்ப விடுறா கால. முடியலன்னா போ, பாத்துக்கலாம். வந்துடுறா வந்துடுறா. ஏய் அவசரப்படாத.
ஏன்டா?
ஏய் கால் விட மாட்டே.
ஏ கபடி பாருடா தீபா, கபடி பாரு. ஏய் அவன்
வாக்கு பட்டனாடா.
பர்க்கல.
ஏ மணி, எங்கடா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற? ஸ்ரீதர் போடா.
வந்துரு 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 வந்துரு.
ஏய் ஸ்ரீதர் போடா. டேய் மணி, எங்கடா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற? ஆ ஏய் போடா.
சார் ஆஃப் மாத்துமா சொல்லுங்க சார்.
ஏய் இவனை எப்படி அடிக்கிற பாயிண்ட் இரு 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 இரு. ஏய் பர்க்கனா அடி. இல்ல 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 இல்ல. ஆமா இல்லடா.
ஏய் கை நீட்டிட்டாரா.
ஏய் நீங்க இன்ஜர் வாங்கடா, எங்கடா அங்க போய் நின்னுட்டு இருக்கிறீங்க?
மரக் பேசுகிறாங்க. இல்ல
ஏய் வந்துடுறா. ஏய் வந்துடுறா. டேய் ஏய் கால் எடுக்கிறான்ற இந்நேரம் எடுத்துக்கிட்டே இருக்கிறான்.
பாயிண்ட் போடா ஸ்ரீதரன்.
ஏய் ரெண்டு பக்கம் கவராகிற மாதிரி இருக்கா.
இல்லைன்னா ஃபஸ்ட்டு ரைடு போகிறது மட்டும்தான். ரைடு போகிறவங்க மட்டும் எடுத்தால் போதும்ண்ணா. அவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க.
ஏய் அவுட் ஆகணுங்களா? ஏய்
நான் முடியல வந்துரு.
ஏய் போடா.
அது போதும். போடா போடா. ஏய் டூவா டேடா பட்டு போ. ஏறி ஆடு ஏறி ஆடு பர்கூரி பர்குட்றே.
ஏய் எம்டி ரைடு விடுறா. ஏய் ஆடுறா. ஏய் டேய் உன்னை அவ்வளோதான்டா.
பாரு, நீ எதுக்கு அவசரப்பட்டு வந்தா? இந்த அளவு வச்சு ஆட முடியாது. போ நீ வச்சாடு.
ஏய் வெளியே போடா, நீ
போடா வெளிய போடா நீ.
இழுத்து போட போறான். ஏய் ஒண்ணு பாத்துருவாடா.
இல்ல அவுட் இல்ல சார், அவுட் கிடையாது.
ஏய் அவுட்டா இல்லடா.
எதுக்குடா லாபி அவுட்? பாடுறா, எதுக்குடா லாபி அவுட்? பால் பாடுறா.
சார் கும்பல் போட்டுக்கிறாங்க சார்.
கால் பாத்துக்கோ.
சார் 5 செகண்ட் ஆயிடுச்சு.
ஏய்
சார் 5 செகண்ட் ஆயிடுச்சுங்க சார்.
பாத்துக்கோ.
ம் கம்முத்துருண்டா.
ஏ பர்க்கு போட்டான்டா டே போட்டான்டா.
பருக்கு போட்டா நீ சிரிக்கிறியா? அபிஷேக் நல்லா ஏறி ஆடு.
ஏய் சுல்லா நீ ஆச்சாடு.
ஏய் வந்துரு வந்துடா டேய். வாடா வாடா வாடா.
ஏய் கச்சா பர்க் போட்டு வந்துடுறா. ஏய் பர்க் போட்டு வந்துடுறா. ஏய் பர்க் போட்டு வந்துடுறா.
ஏய் பருக்கு மேல கால. ஏய் போ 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 போ.
ஏய் நில்றா. ஏய்
ஏய் ஒழுங்கா ஆடுறா.
தம்பி இது மாதிரி தசமத்துக்கு தெரியும்.
ஏன்டா இப்படி ஆடுறீங்க? அவசரப்படாம ஆடு. பருக்கே போட்டாலும் பரவாயில்ல, அவசரப்படாம ஆடு. அபிஷேக் ஏறி ஆடு, ஏறி ஆட சொல்றேன்.
ஏய் சூப்பரா.
வாசல்ல
ஏய் அவுட் ஆயிராதீங்க, எம்டி ரைடு கொடுங்க.
ஏய் எம்டி விட சொல்றேன்.
ஏய் சாண்டா பாருமா சொல்றா. ஏய் நில்றா. ஏய் வராதடா வராதடா நில்றா. ஏய் வந்துடுறா வந்துடுறா.
ஏய் ஒரே ஒழுங்கா கால ஆடுற மாதிரி கடிச்சா சுத்துறதாம குண்டையாட்டம் ஆடிட்டு.
ஏய் ஏய் லைன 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 லைன.
ஏன்டா இப்படி பண்ற?
ஒண்ணுதான்டா.
டீம் 1 பாயிண்ட்.
டைம் அப்படின்னா சொல்லி சொல்லுங்க.
ஏய் சபரனா ஏய்
ஏய் அவ்வளவுதான். பர்க்கு மட்டா பர்க்கு மட்டும் தீண்டடா.
பர்க்க போட்டு
அமரிஷா பர்க்கு போடா போடா.
வந்துரு.
அமரிஷா பர்க்கு போட்டா போதும், போ நீ போ.
பாரு ஓடா ஓடா.
டேய் ஒருத்தன் முடிச்சா அடிங்கடா. டேய் தீபா கால் ஆடுடா. டேய்
ஏ வந்துடுறா, ஏ வந்துடுறா, வாடா.
தீபா கால் ஆடுடா. அவங்க அண்ணா அடிச்சுட்டோம்.
ஏ கேசா நில்றா.
ஏய் வந்துடுறா.
ஏ வாடா, பர்க் போட்டு வாடா.
டேய் டேய் பைத்தியமா யாரா பாயிண்ட்?
ஆ ஜீப்ல மாறு. ஏய் சாத்துக்கட போட்டு. ஏய் ஜம்ப் பண்ணுவான். ஏய் ஜம்ப் பண்ற மாதிரி.
ஏய் கபடி நல்லா போடு.
அண்ணி கால் பாடுறா.
ஏய் பர்க்குடா.
ஏய் அவ்வளவுதான். ஏய் பாயிண்ட்ல பாயிண்ட்ல கையுடு மாட்டா. ஏய் இல்லடா இல்லடா இல்லடா. ஏய் இல்லடா இல்லடா இல்லடா.
இல்லடா அடிச்சிடுறா.
நிக்க மாட்டா கேசவா.
தீபா பேக்கப் பாடுறா. டேய்
என்னடே பூ பறிக்கிறியா? அது அவன பேக் பாக்கறா. ஓடுறா ஓடுறா.
டேய் ஆடுங்கடா, ஏன்டா இப்படி பண்ணிட்டு?
பர்க் போட்டு வாடா, பர்க் போட்டு வாடா.
ஏய் அடிங்கடா, டேய் அடிங்கடா. தீபா கால் இல்ல தீபா சைனா போடாதடா.
அவ்வளவுதான் சூப்பர்டா. பாயிண்ட் கட்டு.
ஏய் இன்சைட் வாடா, இன்சைட் வாடா.
ஏய் எங்க? ஏய் ஈடி.
ஏய்
இல்ல லைன் பா, லைன் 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 லைன். இறங்குடா ஆச்சிடு. ஆச்சி இறங்குடா.
ஏ ஸ்ரீதர கால பாக்கலாம் பாருடா.
ஆச்சி இறங்குடா, இறங்குடா. ஆச்சி இறங்குடா.
ஏய்
ஆச்சி இறங்குடா. மணி
பர்க்கு லைன்.
நம்ம கீரி.
ஏ கால் கால் வை.
ஆச்சி ஏறா பருக்குல.
ஏய் ரோய் கீர்த்தி கால் விடுறா. டேய்
ஏய் லசா. நான் அவன். ஏய் ஏறா இல்லடா.
டேய் டேய் ஒருத்த முடிச்சு நல்லா அடிங்கடா. டேய் பர்றா பர்றா சூப்பரா.
ஏய் ஆடுறா நீ அடிச்சிடுறா. ஏய் ஆடுறா.
எங்கடா இவனை ஏன்டா ரைட் போறான்?
வாடா. ஏய் கைக்கு வாடா, கைக்கு வாடா. போடா அடிச்சிரு போடா நீ.
ஏய் பாயிண்ட் விட்டுறாத, பாயிண்ட் விட்டுறாத, பாயிண்ட் விட்டுனா அவ்வளவுதான்.
போடா போடா போடா. சும்மா பர்க் போட்டு வந்துடுறா. ஏய் பர்க் போட்டு வந்துடுறா. சார் சார் உள்ளாரே தான் சார். நான் சார் லாபி உள்ளாரே தான் நான். ஏய்
பர்க்கு போடு, பர்க்கு. பர்க்கு இல்லடா, பர்க்கு இல்லடா. ஏய் ஏய், பர்க்கு போடா, நீ பாத்துக்கலாம்.
ஏய் ஒண்ணுதான்டா.
ஏய் இருடா, டேய் காசு வந்து.
வந்துடுறா வந்துடுறா. வந்து அப்படியே என் கைக்கு வந்து நின்னுக்கோடா, என் கைக்கு.
ஏய் இருடா, நிக்கலடா.
ஏய் பர்போட் வந்துடுறா.
ஏய் கேசவா கால் விடாதடா. ஏய் பாயிண்ட் போடுறா. டேய் பாயிண்ட் போட்டு வாங்க மணி. டேய்
மணி கால் விடு.
டேய் காலோட மணி.
நானே ஒரு பாயிண்ட் போட்டு
சிவா அவன பார்த்து பண்ற மணி பார்த்த மாதிரி. மணி பார்த்த மாதிரி
பாயிண்ட் போட்டுறேன்.
ஆ சும்மா ஏ பாருடா. காலடா. ஏய் கால் டேய் சிவா என்ன கால்? கால் நசுடா.
ஏ ஸ்ரீதர் மட்டும் பாருடா.
சிவா ஓடுறா. நீ ஓடுறா, நீ ஓடுறா.
பாயிண்ட் போட்டு வா, பரு போடாத. கால் விழுந்தா பாயிண்ட் போடா.
ஸ்ரீதரா
கழுத்துல நகை விழுந்துருச்சுடா.
காலடா பாருடா. சப்ப சப்ப பாருடா. ஜம்ப் பண்றான். ஒட்டி அடி. ஜம்ப் பண்ணி ஒட்டில ஏறுறான்.
என்ன பார்த்த மாதிரி இருக்காங்க.
ஒட்டி
நான் வந்துடுறேன், ரைட்ல பாத்துக்கலாம்.
கேசா போடா. ஏய்
ஏய் கால் பர்க்குறாடா. ஏய் ஒரு பாயிண்ட் போட்டுடா. காசு காலு கேச்சனா அடிங்கடா.
ஏய் காலடா காலடா. கை விடு, கை விடுறா. ஏய் அந்த பாரு.
ஏய் வாடா, நீ போடா. ஏய் நீ போடா கேசவா.
ஏய் பின்னாடி பாரு.
ஏய் பர்க்
போய் சொல்றா, போய் சொல்றா. ஏய் டூவா டைடா உங்களுக்கு. ஏய் பாயிண்ட் விட்டுறாதடா, பாயிண்ட் விட்டுறாதடா.
பாயிண்ட் விடாதடா.
ஏய் இது டூவா டி, இது டூவா எப்படி விடுவாங்க பருக்கு போட்டா வருது.
காலடா என்ன பத்தா இருக்குடா. ஏய் சிவா போய் அடிடா.
ஏய் நீ எதுக்குடா உட்கார்ந்த பேக்க?
விமலேஷ் ஏய் வாடே. ஏய் அந்த சிவா அந்த பக்கம் நீ இங்க. ஏய் சிவா இறங்காத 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 இறங்காத. இப்ப இறங்குடா இறங்குடா. அண்ணா போய் அடி. ஐயா இந்த சரி எதுக்கு அவசரப்பட்டு போனா? ஏய்
ஏய்
ஏய் நாங்க தான் ரைட் சார், நாங்க தான் ரைட். ஏய் இல்ல இல்ல அவங்க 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 அவ்வளவுதான் சூப்பர்டா. பின்னாடி வாடா டைம் போகுதுடா வாடா. பிடி பாட்ல அடிச்சு தூக்கிட்டு வாடா. ஏய் ஏறு ஏறு.
ஏய் லைன் லைன்.
ஏய் பர்க் போட்டா வந்துடுறா பாட்ல. ஏய் இல்லடா.
ஏய் இருடா.
ஏய் பாட்ல கிட்ட ஏய் மணி கிட்ட மணி வரா.
போடா.
பர்க் பர்க். ஏய் பர்க் போட்டா வாடா போதுடா. டேய் அவளதான் சூப்பர்டா. அவ்வளவுதான் சூப்பர்.
ஏய் வந்துடுறா, ஏய் வந்துடுறா, வாடா.
பிடி
ஏய் பாயிண்ட் விட்டுறாதடா, பர்க் போடா. ஏய் ஏய் பர்க்டா.
ஓடா ஓடா ஓடா. ஏய் பாஸ்கெட் போடா.
Last 2 minutes.
வாடா.
Raid out.
உள்ள வாடா டேய். ஏய் பர்க் போட்டா வந்துடா. லாஸ்ட் 1 மினிட். பர்க் போட்டா வந்துரு. ஓடா.
ஏ போடா. ஏ ஒன்று 10 ரூபாடா.
ஏய் ஒருத்தன் தான்டா இல்ல. இல்ல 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 இல்ல. ஏய் வாடா என்னடா. ஏய் வர்க் போட்டா வந்துடா. டேய் ஸ்ரீதரா லாபி போறீங்கடா செடா.
ஏ ஒரு பாயிண்ட் 10 ரூபா வந்துடுறா.
இல்ல இல்ல வாடா.
போட்டா வாடா.
சூப்பர்டா போடா.
ஏய், பர்க்குடா மாடு. ஏய், பர்க் மேல ஏய் மணி. ஏய்
ஒரே ஒரு பாயிண்ட்.
ஏய் நவுரா நீ. ஏய் அடிக்காதீங்க. ஏய், ஏன் நீ ஏன்டா வந்தாலும் புடுடா.
ரெண்டு ரெண்டு.
ஏய் ஆஃப்
வீடியோ.
நாங்க ஒரு ஹாய் சொல்லன்னு பார்த்தோம், இருக்குமா அந்த வீடியோ?
பேடா.
ஆட்டம் சேஞ்ச் the கோடு போடுங்க.
ஏன் வேணாம்? என்ன பண்றாங்க?
வீடியோ.